ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கே தெரியும். 8ஆம் தேதி அன்னைக்கு வருது. 7ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ அதுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். சில பேர்லாம் கடைசி நேரத்தில் அனுப்பிட்டு எப்படியாவது உள்ளே கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி எனக்கு ரெக்வஸ்ட் பண்ணுறீங்க. அது கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டைம் முடிஞ்சிருச்சுன்னா என்னாலையும் எதுவும் செய்ய முடியறதில்ல. அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? டைமுக்கு முன்னாடியே அந்த டைமிங் முடியறக்குள்ளேயே 7ஆம் தேதி ராத்திரி 7 மணி வரை டைம் இருக்குது. அதற்குள்ளே மெசேஜ் எல்லாம் அனுப்ப பாருங்கள், சரிங்களா? கம்பல்சரி எந்த ஊர்லேருந்து போடுறீங்களோ அந்த ஊர் பேர் மென்ஷன் பண்ணுங்கள். ராசி நட்சத்திரம் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா அவசியம் இல்லை, சரிங்களா? அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புதன் ஹோரையில் வர அந்த 15 மினிட்ஸ் பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? அந்த 15 மினிட்ஸ் தான் இன்றைக்கி புதன் ஹோரையில் எந்த டைமிங் வருது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதோடு மட்டும் இல்லாமல் என்ன ஸ்பெஷல்னால் இன்றைக்கி வந்து மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறைங்கிறது புதன் ஹோரையில் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுங்க. அது வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்லாவே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். மேலும் பல நல்ல விஷயங்கள் நீங்கள் எதெல்லாம் கம்பல்சரி நடக்கணும்னு சொல்லி ரொம்ப மும்முரமாக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்க விஷயத்தெல்லாம் இந்த புதன் ஹோரையில் ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் வேண்டி பாருங்கள். கம்பல்சரி அதுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது காமிச்சு கொடுத்துரும். அது எப்போ வருது அந்த டைமிங்ஸ் எல்லாமே வந்து அந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். சகோதரி என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ராஜி அக்கா, நான் வந்து ஒரு வருஷம் முன்னாடி தான் உங்களோட யூடியூப்லாம் நான் பார்த்துருக்கேன். எனக்கு வாராகி அம்மன்னா யாருன்னு கூட தெரியாது. உங்கள் மூலியமாக தான் எனக்கு Varahi Amman யாருன்னே எனக்கு தெரியும்க்கா. அக்கா, எனக்கு 3 விஷயம் நடந்திருக்குக்கா. ஒன்று வந்து என்னோட வீடு நாங்கள் கேட்குற லோனுக்கு அமௌண்ட்டுக்கு கரெக்டாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அதுவும் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் என் பையனுக்கு வந்து உடம்பு சரியாம போச்சு, அட்மிட் பண்ணியிருந்தோம். அந்த டைமில் என் குழந்தைக்கு கரெக்டான டைமில் கரெக்டாக ப்ளட் டெஸ்ட் கரெக்டாக அந்த டைமில் கண்டுபிடிச்சதுனால ஓகேக்கா. ஒரு வருஷம் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்னு சொல்லவே இருக்க முடியாது. அந்தளவு ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ நல்லபடியாக இருக்கான். மூணாவது வந்து பர்சனல் லோன் எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டேன்க்கா. அதுவும் நல்லபடியாக கிடைச்சதுக்கா. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. வாராகி அம்மனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்க்கா.
நன்றி சகோதரி, பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். நேற்று வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க ஒரு இமேஜ். அது வந்து பார்க்கும்போதே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் வந்து இப்போ உங்களுக்கு அது காமிக்கிறேன், அது என்னங்கிறத இப்போ நீங்களே பாருங்கள். இது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்கள். இது வந்து என்னென்னா சுடுதண்ணி, கொதிக்கிற சுடுதண்ணி அடுப்பில் வச்சுருக்காங்க. நல்லா தளபல தளபலன்னு கொதிக்கிற ஸ்டேஜ் போல். இந்த சுடுதண்ணியில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயாவோட முகம் அந்த சிஸ்டருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. சித்தரையாவோட முகம் வந்து அந்த சுடுதண்ணியில் வந்து எனக்கு காமிச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே அவரோட முகம் வந்து எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்குமே பார்த்தோன்னே இப்போ எக்ஸாக்டாக ஐயாவுக்கு வந்து ஏஜ் ஆயிடுச்சு, அவர் முகமெல்லாம் இப்போ எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியும். அப்படியே அந்த முகம் வந்து இப்போ அப்படியே இருக்குது. அப்படியே அந்த தண்ணியில் வந்து அவரோட முகம் அப்படியே இருக்குது. எனக்கே பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு அந்த இமேஜ் அப்படியே என்ன ஆயிருக்கு, சித்ராயோட முகம் அப்படியே Varahi அன்னையாக மாறி அடுத்த இமேஜில் உங்களுக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திரையோட முகம் அப்படியே Varahi அன்னையோட முகமாக மாறி இருக்கு சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி அவங்க அனுப்பியிருந்தாங்க. எனக்குமே பார்க்க அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் அப்பாவோட முகம் அப்படியே தெரிஞ்சுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே Varahi அன்னையோட முகம் தெரிஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு ஐயாவோட ஃபோட்டோ வந்து ஒரு சிஸ்டர் அவங்ககிட்ட பூஜையில் வச்சுருக்காங்க.
அந்த இமேஜ் இது கூட வச்சு பார்க்கும்போது அப்படியே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரிஞ்சுது. நான் உங்களுக்கு அது கம்பேர் பண்ணி காமிச்சிருக்கேன். அதை நீங்களே பாருங்கள். ஐயாவோட முகம் உங்களுக்கும் தெரியுதா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ஐயாவை வேற ஒரு சிஸ்டர் அவங்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த புகைப்படத்தை அப்படியே நான் அந்த இமேஜோட உங்களுக்கு சேர்த்து காமிக்கிறேன். நீங்கள் இவரை பார்த்துட்டு அதில் பாருங்கள், அப்படியே ஐயாவோட முகம் வந்து எக்ஸாக்டாக அந்த சுடுதண்ணியில் வந்து தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், அந்த சட்டை முதற்கொண்டு அந்த ஷோல்டர் முதற்கொண்டு எனக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. நெத்தியில் அந்த பொட்டு, அந்த மீசை எல்லாமே அப்படியே எக்ஸாக்டாக ஐயாவோட முகம் வந்து அந்த சுடுதண்ணியில் எனக்கு அந்த முழு உருவமும் என் கண்ணுக்கு நல்லா தெரியுது. நீங்கள் பாருங்கள், உங்கள் கண்ணுக்கும் ஐயாவோட முகம் தெரியுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணி சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? இந்த மாதிரி ஐயா எத்தனையோ பேர்த்து வீட்டுக்கு போய் பல பேருக்கு பல அற்புதங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பல நன்மைகள் பல மூலமாகவும் அவங்களுக்கு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, புதன் ஹோரை. இன்றைக்கி வந்து 4ஆம் தேதி 9வது மாதம் 2024 புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஹோரை எப்போல்லாம் இருக்குங்கிற டைமிங்ஸை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு. அப்போ தான் அந்த 15 மினிட்ஸ் உங்களுக்கு எப்போ வருது அப்படிங்கிறது தெரியும். காலையில் புதன் ஹோரை டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ நம்ம வீடியோ போடுறதுங்கிறது மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ மதியம் ஒரு டைமிங் இருக்குது, ராத்திரி ஒரு டைமிங் இருக்குது. இந்த ரெண்டு டைமிங்கில் எப்போ அந்த 15 மினிட்ஸ் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், இதில் புதன் ஹோரை டைமிங்ஸ் வந்து போட்டிருக்கு. மேலே இருக்கிறது ப்ராக்கெட் போட்டு போட்டிருக்கிறது அந்த 15 மினிட்ஸ் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி எத்தனை மணி வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது அந்த 15 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். கீழே இருக்க டைம் அந்த 1 மணி நேரம் புதன் ஹோரை டைமிங்ஸ். சரிங்களா? அதாவது மதியம் 1 to 2 1 மணி நேரம் உங்களுக்கு புதன் ஹோரை டைமிங்ஸ் இருக்குது. நான் சொன்ன 15 மினிட்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 1:35 to 1:50, 15 நிமிஷம் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த 15 நிமிஷத்தில் நீங்கள் புதன் பகவானை நினச்சி உங்கள் வீட்டில் ஒரு தீபம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா அந்த நேரத்தில் புதன் பகவானுடைய மந்திரம் நிறையா இருக்குது, உங்களுக்கு நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். நீங்கள் ஓம் புதாய நமக அப்படிங்கிறத சொன்னால் கூட போதும். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்குன்னா அது ஒரு பேப்பரில் எழுதி வச்சு ஓம் புதாய நமக இந்த மந்திரத்தை குறைஞ்சது 11 முறை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ முறை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். இந்த 15 மினிட்ஸில் இந்த மாதிரியான ஒரு மேஜிக் வந்து நடக்கும். சரிங்களா? நீங்கள் என்ன கேட்டாலும் இந்த 15 மினிட்ஸில் கண்டிப்பாக ஒரு மேஜிக் வந்து நடக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இது வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்போ நீங்கள் இந்த பார்க்குற டைம் வந்து இது ராத்திரி வர டைமிங் 8 to 9 இன்றைக்கி ராத்திரி. அதில் வர 15 மினிட்ஸ் 8:45 to 9, அதில் 15 மினிட்ஸ் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ அந்த 15 நிமிஷத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, பண விஷயத்துக்கு வந்துட்டு புதன் ஹோரை வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, எனக்கு இமீடியட்டாக பணம் வேணும், எமர்ஜென்சி எனக்கு பணம் வேணும், உடனே எனக்கு பணம் வேணுங்க, அப்போ தான் இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும், அந்த மாதிரி அவசர தேவைக்கு எனக்கு உடனே பணம் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் புதன்கிழமை நாளாக இருந்துச்சுன்னா உடனே இந்த டைமிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி புதன்கிழமை, இந்த டைமிங் உடனே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அதை செஞ்ச 24 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து கன்ஃபார்மாக வந்து கிடைக்குங்க. பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் இது. சரிங்களா? என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த புதன் ஹோரையில் வர 15 மினிட்ஸில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். நீங்கள் அந்த புதன் ஹோரை டைமிங் 15 மினிட்ஸில் ஏதாவது ஒரு விஷயத்த என்ன நடக்கணுமோ அதை வந்து ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் சுவாமி பாதத்தில் வைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற அந்த முறைக்கு வந்து ஒரு 6 ஏலக்காய் வந்து வேணுங்க. இந்த 6 ஏலக்காய் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறதே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் பூஜை அறையில் நான் சொன்ன அந்த 15 மினிட்ஸ் வரும் பார்த்தீங்களா, புதன் ஹோரை 15 மினிட்ஸ் பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் செய்யறனாலும் செய்யலாம். இல்லை நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டீங்க, ஆஃபீஸில் இருக்கேன், வெளியில் இருக்கனாலும் நீங்கள் எங்கே இருந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து கூட இதை தாராளமாக செய்யலாம். எந்த ரூலுமே கிடையாதுங்க. இதுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, நான் நான்வெஜ் சாப்பிட்டேன், அந்த மாதிரிலாம் எந்த ரூலுமே இது கிடையாது. தாராளமாக நீங்கள் செய்யலாம். அந்த ஒரு 6 ஏலக்காயை நல்லா புதன் பகவானை நினச்சிட்டு அந்த 6 ஏலக்காயில் ஒரு நம்பர் வந்து எழுதணும். என்ன நம்பர்னா 5 6 7. இந்த 3 நம்பர் தான். 5 6 7, 5 6 7. இந்த 3 நம்பரை அந்த ஏலக்காயில் எழுதுங்க. எந்த கலர் பென்னாக இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பு கலர் மட்டும் வேணாம், மற்ற எந்த கலர் பேனாவாக இருந்தாலும் அந்த 6 ஏலக்காயிலுமே இந்த நம்பரை வந்து எடுத்து எழுதி வச்சுருங்க. எழுதி வச்சுட்டு இந்த ஏலக்காயை உங்கள் பர்ஸில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க, உங்கள் கல்லாப்பெட்டியில் போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் கையில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் யார்ட்டனாலும் நீங்கள் பணம் கேட்கலாம். மாதமானால் நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு எண்ணி எண்ணி பார்த்து நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? இந்த பணம் நமக்கு பத்துமா, இந்த மாதத்தை நம்ம ஓட்டுவோமா, ஐயோ வர வேண்டிய இடத்துல பணம் கிடைக்குமா, இந்த மாதமாச்சும் சேலரி இன்க்ரிமெண்ட் வருமா, இந்த மாதிரி பணம் ஓரியன்டாக உங்களுக்கு எப்பெல்லாம் என்னென்ன பிரச்சனைலாம் வருதோ அப்போல்லாம் இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். பர்டிகுலராக புதன் ஹோரை டைமிங்கில் நீங்கள் செய்யுங்க. நான் சொன்ன 15 மினிட்ஸுங்கிறது ஒரு ஒரு வாரமும் சேஞ்ச் ஆகும். நான் வந்து அப்டேட் உங்களுக்கு முன்னமே கொடுக்க பார்க்குற முடிஞ்ச அளவுக்கு. அப்படி இல்லாட்டியும் கூட அந்த புதன் ஹோரை டைமிங்கில் நார்மலாக வர அந்த 1 மணி நேரத்தில் நீங்கள் இந்த முறையை வந்து தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்படி அந்த புதன் ஹோரை டைமிங்ஸில் எடுத்து வச்ச அந்த ஏலக்காய்ங்கிறது அடுத்த வார புதன் ஹோரை வரைக்கும் உங்களுக்கு அந்த பவர் வந்து அப்படியே இருக்கும். இந்த ஏலக்காயை வச்சுட்டு நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் பணம் ஹெல்ப் கேட்கலாம். இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்கள் முயற்சி செய்ய போகிறீங்க, பணம் சம்மந்தப்பட்ட விஷயம்னா அதுக்கும் கூட ஹெல்ப் பண்ணும். இல்லை ஒரு நல்ல விஷயத்துக்காக வேண்டி ஒரு விஷயத்தை நான் முயற்சி பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சாலுமே இந்த ஏலக்காய் கையில் இருந்துச்சுன்னா கேட்குற விஷயமும் நடக்கும், நீங்கள் கேட்குற பணமும் கிடைக்கும், என்னெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையுமே கொடுக்கும். மெயினாக பணம்ங்க சுற்றி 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 வரும் நம்மளைய. ஏன்னா இது வந்துட்டு புதன் ஹோரையில் ஸ்பெஷலாக ஏன் இந்த டேயில் நான் செய்யுங்கன்னு சொல்கிறேன்னா, இன்னைக்கு என்னென்னா மூன்றாம் பிறையும் எனக்கு இருக்குது. மூன்றாம் பிறையும் வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு செம்ம எஃபெக்ட் கொடுக்குங்க. ஸோ மூன்றாம் பிறையும் இன்னைக்கு இருக்குது, புதன் ஹோரையோட இந்த 15 மினிட்ஸ் டைமிங்கும் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து வரும்போது இந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் அது அப்படியே உங்கள் கையில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த டைமிங்கை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பணம் வேணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன இந்த ஏலக்காய் முறையை முயற்சி பண்ணுங்கள். பணம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்லை, இந்த ஏலக்காய் முறையை இந்த நம்பரை எழுதி உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த நம்பர் வந்துட்டு காரியசிதி எண். அதை ஏலக்காயில் இந்த டைமிங்கில் நம்ம எழுதி வைக்கும் போது நீங்கள் எதற்காக நினச்சி அதை எழுதி வச்சாலுமே அதுக்கு ஒரு விஷயம் வந்து ஒரு மேஜிக் பண்ணும். அது அதை கையில் வச்சுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போய் அந்த விஷயத்தை நீங்கள் முயற்சி பண்ணலாம். சரிங்களா? இப்படி ஒரு மேஜிக் வந்து உங்களுக்கும் நடக்கணும்னா கண்டிப்பாக அந்த 15 மினிட்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வாரம் நீங்கள் செய்யும் போது இந்த ஏலக்காய், பழைய ஏலக்காயை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. புதிய ஏலக்காயை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். புதன் ஹோரை டைமிங் சேம் இதே டைமிங்ஸ் தான் உங்களுக்கு இருக்கும். பட் அந்த 15 மினிட்ஸுங்கிறது கண்டிப்பாக சேஞ்ச் ஆயிரும், அந்த டைமிங் இருக்காது. நார்மலாக வர புதன் ஹோரை டைமிங்ஸ்லேயே இந்த முறையை நீங்கள் செய்யலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. 15 மினிட்ஸ் விட்டவங்க நீங்கள் நார்மலாக இந்த டைமிங் கூட பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.